அகிலேஷ்க்கு பிறந்த நாள் கொண்டாடலாமா? அகி கேக் வாங்கியாச்சா? கேக் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா? ஆ, என்ன கேக் கேட்ட நீ?
நான் வந்து சாக்லேட் கேக் தான் கேட்டேன்.
அம்மா என்ன வாங்கிட்டு வந்துக்கிறாங்க?
சாக்லேட் கேக் தான்
வாங்கிட்டு வந்துருக்காங்களா? ஹாப்பியா?
ம்.
ஆ சரி, இப்போ கேக் வெட்டலாமா?
ம்.
ஆ, இப்போ பார்த்தீங்கன்னா மாமனார் மாமியார் வந்திருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தம்பியோட ஒய்ஃப் வந்திருக்காங்க. அப்புறம் அவங்க பசங்களாம் வந்திருக்காங்க. இப்போ அம்மா பற்ற வைக்கிறாங்க. அங்கே ஊதுறதுக்கு தயாராகிரு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Akhilesh, happy birthday to you. ஆ அடி, ஆ அடி அடி சார், ஏ கேக்கு மேலே ஊற்றாத. ஆ ஆ ஆ டே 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 டே, ஐயோ அடாடா, என் மேலே கேக்கு ஏடா கிரீமை பூத்த மாதிரி அடிச்சு விட்டு கேக்குதா அடின்னு சொன்னது எப்படி அடிச்சு வச்சிருக்கா பாருங்க. தம்பி பையன் ஜெஸ் வந்து அடிச்சிருக்கா. அப்படி அடி அடி பெரியம்மா மேலே அடி அடி. டே நில்டா, ஒன்றும் ஆகாது. ஆ பெரியம்மா மேலே அடி, பெரியம்மா மேலே அடி. அவன் அடி நீ மேலே தூக்கி அடி அடி. ஆ ஆ ஆ அவ்வளோதான். ஆ தீர்ந்து போச்சு. என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறான். ஏன் பாருடா இப்படி இருக்குது, என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான் பாருங்க. ம், கேட்க வெட்ட. ம், ஓ சாப்பிடு சாப்பிடு, நீ தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும்டா. ஆ ஜெஸ்ஸு வா வேதா. ஆ சூப்பரு எல்லாம். ஆ மக்களை முதல்ல கொண்டு போய் எங்கள் அம்மாவுக்கு கேக்கை கொடுக்குறான். அதை பார்த்தீங்கன்னா அவங்களும் வாங்கிட்டு அவனுக்கே ஊட்டி விட்றாங்க. மாமியாரும் கேக்கு வாங்கிட்டு பையனுக்கு ஊட்டி விட்றாங்க. மாமனாரும் வாங்கிட்டாங்க. பையனுக்கு ஒரே மஜா தான் போங்க இன்றைக்கி. அதே மாதிரி தம்பி பொண்ணு வேதாவுக்கு கொடுத்தா கொடுத்து முடிச்சுட்டு உடனே பார்த்தீங்கன்னா சித்திக்கும் கொடுத்தா சித்தியும் அவங்களுக்கு ஊட்டி விட்றாங்க. அடுத்தது இவங்க அம்மாவுக்கு ஊட்டி விட்றாங்க. அம்மாவும் பாசம் மழையை பொழிஞ்சு அவங்களுக்கு ரிட்டர்ன் அப்படியே ஊட்டி விட்றாங்க. Thank you. ஏன் ஊட்டணும்ல. Happy birthday.
Thank you.
ஆ.
Thank you சொல்லு.
கிஃப்டெல்லாம் வருது ஆகியே. ஆ
இப்பயே பிரிக்கிறாரு.
இப்பயே பிரிக்கிறானா? என்ன இருக்குது ஆகி? சர்ப்ரைஸாக சித்தி கொடுத்துருக்காங்க. ம் மெதுவாயிடு மெதுவாயிடு. ஏ பொம்மை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெரிபியர் பொம்மை வந்திருக்கு. அகே பிடிச்சிருக்காவா கிஃப்ட்டு? சரி, அவங்க சித்தி கொடுத்துருக்காங்க. அடுத்த கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா தராங்க. ஏ இன்னொரு கிஃப்ட்டு வருது, ரெண்டாவது கிஃப்ட்டு. இந்த கிஃப்ட் என்னன்னு பாரு, மெதுவாயிடு. ம் ஏ ரைட்டிங் டேபு, ஏ ரைட்டிங் டேபு. சைக்கிள் வாங்கி கொடுக்க வேண்டியது, சைக்கிளே வேணாம் எனக்கு இது வாங்கி கொடுங்க அப்படிங்கிறான். ஆ ஆ அதில் அழைச்சிக்கிறது எப்படி நல்லா ஒர்க் ஆகுதா? சர்ப்ரைஸ் அகே இங்கே பாரு, சர்ப்ரைஸ் எப்படி இருக்கு? ஹாப்பியா? ஆ சரி. என்னோட மகன் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அகிலேஷ். என்ன காரணம்னு பார்த்தா ரைட்டிங் டேப் கிடைச்சாச்சு. தூங்கக்குள்ள முழிக்கக்குள்ள எல்லா இடத்துல நடக்கக்குள்ள உட்காரக்குள்ள எல்லா இடத்துலையும் அதே தான் தூக்கிட்டு திரிகிறாங்க. சூப்பராக. ராஜி, நான் கேக்கே சாப்பிட்ட மாதிரி தெரியலப்பா. கேக் ஒன்று, கேக் ஒன்று கூட பா சொன்னோன்னு மூஞ்சி வச்சு அழுத்துறாப்பா. கடைசியாக பார்த்தீங்கன்னா குட்டி தலைவர் அகிலேஷ் வந்து எல்லா பெரியவங்க காலையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க, கூடவே அமௌண்ட்டையும் வாங்கிட்டு வந்தார். அப்படி அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா காலில் விழுந்து வாங்கினா, இப்போ மாமனார் மாமியார் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குற. அப்படி பெரியவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப முக்கியங்க பர்த்டேக்கு. அதோட காசையும் வாங்கிட்டான்.